கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள கிராமம் ஒன்றில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் 65 மாணவர்கள், 75 மாணவிகள் என மொத்தம் 140 பேர் பயின்று வருகின்றனர். அதே பள்ளியில் அதே பகுதியைச் சேர்ந்த 13 வயது சிறுமி 8ஆம் வகுப்பு படித்து வந்துள்ளார். இவர் கடந்த சில நாட்களாக பள்ளிக்கு வரவில்லை. இது தொடர்பாக சக மாணவ மாணவியிடம் விசாரித்துள்ளார். ஆனால் அவர்களிடம் இருந்து சரியான பதில் கிடைக்காததால் தலைமை ஆசிரியை மாணவியின் வீட்டுக்கு சென்றுள்ளார். அந்த சிறுமியின் பெற்றோரிடம் சென்று ஏன் ஒரு மாதமாக பள்ளிக்கு அனுப்பவில்லை என்று கேட்டுள்ளார். அப்போது அந்த மாணவியின் பெற்றோர் மகள் கர்ப்பம் அடைந்து விட்டதாகவும் கருக்கலைப்பு செய்ததால் பள்ளிக்கு அனுப்பவில்லை எனவும் தெரிவித்துள்ளனர். இதனை சற்றும் எதிர்பாராத தலைமை ஆசிரியை அதிர்ச்சியடைந்துள்ளார். இது தொடர்பாக பள்ளி மாணவியிடம் விசாரித்த போதும் பல்வேறு அதிர்ச்சி தகவல் தெரிய வந்தது. தனது கர்ப்பத்திற்கு காரணம் அதே பள்ளியில் ஆசிரியர்களாக உள்ள பாரூர் சின்னசாமி, மத்தூர் ஆறுமுகம், வேலம்பட்டி பிரகாஷ் ஆகியோர்தான் என்றும் அவர்கள் தன்னை பலாத்காரம் செய்ததாகவும் தெரிவித்துள்ளார். இது குறித்து குழந்தைகள் நல பாதுகாப்பு மையத்தில் புகார் தெரிவிக்கப்பட்டது. பின்னர் குழந்தைகள் நல பாதுகாப்பு மையத்தினரும் சம்பந்தப்பட்ட மாணவியின் வீட்டிற்கு நேரில் சென்று விசாரணை நடத்தினர். அவர்களின் புகாரின்படி பர்கூர் அனைத்து மகளிர் போலீசார் ஆசிரியர்கள் சின்னசாமி, ஆறுமுகம், பிரகாஷ் ஆகிய 3 பேரையும் போக்சோ சட்டத்தில் கைது செய்தனர். கைதான 3 ஆசிரியர்களையும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். இந்த நிலையில் இது தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த 45 மாத காலமாக மக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருகின்றனர். குறிப்பாக மாணவிகள், பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகும் அவல நிலை தொடர்கதையாக இருந்து வருகிறது. தமிழ்நாட்டில் அதிகரித்து வரும் பாலியல் வன்கொடுமைகள், பல்வேறு குற்ற செயல்கள், சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகள் உள்ளிட்டவைகளை கட்டுப்படுத்துவதற்கு சிறிதும் அக்கறை இல்லாமல் தன் குடும்ப நலன் ஒன்றை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டு வருவது மிகுந்த வேதனைக்குரிய விஷயமாகும். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே உள்ள அரசு பள்ளியின் ஆசிரியர்கள் 3 பேர் சேர்ந்து அப்பள்ளியில் கல்வி பயின்று வரும் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்துள்ள சம்பவம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. அரசு பள்ளி மாணவிக்கு தான் கல்வி பயிலும் பள்ளியிலேயே பாதுகாப்பு இல்லை என்பதும் வேலியே பயிரை மேய்கின்ற செயல். ஸ்டாலின் மாடல் அரசு இந்த கொடூரமான செயலுக்கு முழு பொறுப்பேற்க வேண்டும். பெண்களுக்கு எங்குமே பாதுகாப்பு இல்லை என்ற நிலைக்கும் தமிழ்நாட்டை தள்ளியதற்கு ஸ்டாலின் மாடல் திமுக அரசு வெட்கி தலைகுனிய வேண்டும். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே உள்ள அரசு பள்ளியின் ஆசிரியர்கள் 3 பேர் சேர்ந்து அப்பள்ளியில் கல்வி பயின்று வரும் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்துள்ள அவல நிலையை கண்டித்தும் தமிழ்நாட்டில் அதிகரித்து வரும் பாலியல் வன்கொடுமைகளை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க தவறிய விடியா திமுக ஸ்டாலின் மாடல் அரசை கண்டித்தும் ஒருங்கிணைந்த கிருஷ்ணகிரி மாவட்டங்களின் சார்பில் 8/2/2025 சனிக்கிழமை காலை 10 மணி அளவில் கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என தெரிவித்துள்ளார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் கழக துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான KP Munusamy தலைமையிலும் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பாலகிருஷ்ணா ரெட்டி, கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் அசோக்குமார் ஆகியோர் முன்னிலையிலும் நடைபெறும் என தெரிவித்துள்ளார். சிறுமிகள், மாணவிகள் மற்றும் பெண்களுக்கு எதிராக நடைபெறும் பாலியல் வன்கொடுமைகளை கட்டுப்படுத்த தவறிய விடிய திமுக ஸ்டாலின் மாடல் அரசை கண்டித்தும் பெண்களின் பாதுகாப்பை முன்வைத்தும் நடைபெறவுள்ள இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பெருவாரியான மகளிர் மற்றும் விவசாயிகள், வியாபாரிகள், பல்வேறு தரப்பட்ட தொழிலாளர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறும் எடப்பாடி பழனிசாமி கேட்டுக் கொண்டுள்ளார். இந்நிலையில் இது தொடர்பாக கோவை தெற்கு தொகுதி MLA Vanathi Srinivasan வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில், கிருஷ்ணகிரி மாவட்டம் அருகேயுள்ள ஒரு அரசு பள்ளியில் 13 வயது சிறுமி அப்பள்ளி ஆசிரியர்களால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட கொடுமையையும், கீழாம்பாக்கத்தில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலைய வாயிலில் பேருந்துக்காக காத்திருந்த வேற்று மாநில இளம்பெண் ஆட்டோவில் கடத்தப்பட்டு கூட்டு பாலியல் கொடுமைக்கு ஆளான சம்பவத்தையும் கேள்வியுற்று மிகுந்த மனவேதனையடைந்தேன். சொந்த மாநில பெண்களையும் நம்மை நாடி வரும் மற்ற மாநில பெண்களையும் காக்க தவறிய தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு அவரது ஆட்சியின் அவலட்சணத்தை யார் எடுத்துரைப்பது? பெருகி வரும் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை தடுக்காமல் தங்கள் கையால் ஆகாத ஆட்சியின் மீது விழும் பழியை துடைப்பதிலேயே தனது முழு கவனத்தையும் செலுத்துபவரிடம் நமது குமுறல்கள் எடுபடுமா? வழி தவறிய 13 வயது சிறுமியை போலீஸ் பூத்தில் வைத்து வன்கொடுமை செய்யும் காவலர்களை கொண்ட இந்த ஆட்சியில் புகார் அளித்த பெண்களின் விவரங்களை பொதுவில் வெளியிட்டு பழி தீர்க்கும் இந்த நிர்வாகத்தில் போதைப் பொருள் கடத்துபவர்களுக்கும் பெண்களை பாலியல் கொடுமை செய்பவர்களுக்கும் கட்சி பொறுப்பு கொடுக்கும் முதல்வரின் பெண்களுக்கான பாதுகாப்பை எதிர்பார்க்க முடியுமா என வானதி சீனிவாசன் ஆவேசமாக கேள்வி எழுப்பியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.